அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வரவு எட்டு செலவு பத்து என்று வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருப்பதால் பல்வேறு வகையான திண்டாட்டங்களை சந்தித்து வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவது மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் ராசிக்கு ரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. குடும்பாதிபதியும் சகாயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி எளிதில் வரப்போகிறது. வீண் பழிகள் நீங்குவதோடு மட்டுமல்லாது உறவுகளுக்கிடையே உறவு மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறவு பலப்படக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி சென்று விட்டதே என்று கவலைப்பட்ட சூழலில் புதிய நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அவர் தைரியத்தில் அமர்ந்து வக்ரகதியில் திரும்பி ஐந்து ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்ப்பதால் பல வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும். நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பை தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி ஏற்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான சுப நிகழ்வுகள் உறுதியாக கைகூடும்.